ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamil. Hello F T F, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா பழைய டிவிஎஸ் ஃபிஃப்டி காட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வண்டியில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இது நம்ம மாப்பிள்ளையோட வண்டி, வெல் மெயின்டெனன்ஸ், சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காப்ல. சரி, இந்த வண்டியில் தான் நான் ஓட்டி பழகின வண்டி. இதே வண்டி கிடையாது, இதே மாதிரியான ஒரு வண்டி டிவிஎஸ் ஃபிஃப்டியில் தான் நான் ஓட்டி பழகினேன். நான் மட்டும் இல்லை, நைன்டி கிட்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகின வண்டி அப்படின்னாலே அது டிவிஎஸ் ஃபிஃப்டியாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு ஓட்டின வண்டி அப்படின்னா. ஸோ அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து அந்த டைமில் நல்லா ஃபேமஸான வண்டி. சரி, இந்த வண்டி ரொம்ப நாள் ஆச்சு ஓட்டி. சரி வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம். மாப்பிள்ளை தான் ஓனர். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்கள் வண்டி. வண்டி வந்து நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, ஒரு அடி தான், வேற லெவலு. சைலன்சர் சவுண்டு பார்த்தீங்களா, ரொம்ப லோவாக இருக்குல்ல. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாமே போக போக பேசலாம். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். ரொம்ப பேசி போர் அடிக்காமல் வாங்க வண்டி எடுத்து பறக்க ஆரம்பிக்கலாம். F T F வண்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டவுனை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வண்டி சும்மா சூப்பராக இருக்குங்க. டிவிஎஸ் ஃபிஃப்டி மாதிரி இல்லை வண்டி ஓட்டுறதுக்கு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற வண்டிகளுக்கு இந்த வண்டிக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா சைலன்சர் சவுண்டு மெயின் அதான். மற்ற வண்டியிலலாம் சைலன்சர் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடு சவுண்டு வந்துட்டு இருக்கும். டிவிஎஸ் ஃபிஃப்டினாலே ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும் சைலன்சரில். ஸோ சைலன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் எல்லாம் இல்லாமல் ஒரே தான் கேஸ் வெல்டு வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சர் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்ஸ் ஆகிற அளவுக்கு, அதாவது ரொம்ப சவுண்டு இல்லாமல் நார்மலாக இருக்குது. ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும், நார்மலாக விடையும் கம்மிங்கிற மாதிரி தான் இருக்குது. சைலன்சர் சவுண்டு வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஜாயிண்ட் பண்ணுறதுனால சைலன்சர் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ் பண்ணவே முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம். அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டுங்க. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா சவுண்ட் பொல்யூஷன் வந்து இல்லாமல் இருக்கும். ரொம்ப சவுண்டு ரொம்ப டர்ன்ட்டு ஓடாமல் நார்மலாக இருக்க சவுண்டு வருதுங்க. நல்லா இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு, ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு சம்திங் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி அஞ்சான்னு தெரில சரியா. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இவ்வளோ க இத்தனை வருஷம் ஓடியும் இவ்வளோ கிளியராக இருக்குது அப்படின்னா வெல் மெயின்டெனன்ஸ், அதை நல்லா க குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. வண்டி சின்ன சின்ன வேலை வந்தாலும் அப்பப்போ பார்த்து பார்த்து வச்சுட்டு இருக்காங்க போல் இருக்கு. இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா வண்டியை பார்க்கறதுக்கே கிடைக்காது. இந்த வண்டி பெட்ரோல் இல்லை அப்படின்னாலும் நம்ம பெடல் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாகவே. வந்து வந்து ரொம்ப அட்டாச்சான வண்டி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன சின்ன வயசில் அப்படின்னா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பைக்குங்கிறத ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுனதுங்கிறது இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி தான். பெடல் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும், கிக்கர்லாம் கிடையாது இந்த வண்டிக்கு. ஸோ அந்த வண்டியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பழகணும். நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் இதில் தான் பழகிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த வண்டி. நம்ம இப்போ எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் இந்த வண்டி ஸ்டாண்டில் போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி நம்ம பழனிக்கு போக போகிறோம். பழனி மலைக்கு. பழனி மலை முருகனை வந்து போன வருஷம் நம்ம வந்து நடந்து போய் பார்த்தோம். இந்த வருஷம் நடந்து போக முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பஸ் ஏறி போயினாலும் பார்த்துட்டு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆர்வத்தில் கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். எப்படியே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சப்வேக்குள்ள வண்டி போய்கிட்டு இருக்கு. மற்ற வண்டியோட சவுண்டு வந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு சவுண்டு கம்மியாக தான் கேட்குது எனக்கு. எப்படியே வண்டியை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டோம். இங்கே நீ அப்படி டோக்கன் வாங்கிட்டு அப்படியே நேராக பஸ் ஸ்டாண்டு போக வேண்டியதாங்க. ஓகே, பஸ் ஸ்டாண்டு போய்ட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். எப்படி பொருளே வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் நம்ம உடுமலைப்பேட்டைக்கு பஸ் ஏறணும். உடுமலைப்பேட்டையில பழனிக்கே ஸ்ட்ரைட்டாக பஸ் இருக்குது. ஸோ ப பழனி பஸ் ஏறி உட்காந்துட்டாங்க. எப்படியே இன்னைக்கு பாத யாத்திரை நடந்து போகிறவங்க கம்மியாக தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. வெயிலுங்கிறனால அங்கங்கே நிழல் இருக்கிற இடத்துல எல்லாம் உட்காந்துட்டாங்க போல் இருக்கு. நைட் டைமில் நிறைய பேர் நடப்பாங்க. இன்றைக்கி நம்ம வர பகலில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது கம்மியாக தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. பாருங்கள், எல்லாமே சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டிகள் நிற்கிது. அங்கங்கே உட்காந்து சமைச்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க ரெஸ்ட்டை போட்டுட்டு. எப்படியே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு வந்துட்டாங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது வந்து இங்கேருந்து தான் நம்ம பழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூட் பஸ், அதாவது இப்போ உடுமலைப்பேட்டை வந்து இங்கேருந்து பஸ் மாதிரி போய்க்கலாம். நமக்கு இங்கே ஸ்ட்ரைட் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம இங்கே வந்து வந்து ஸ்டாப்பில் நிற்காது, ரொம்ப நேரம் நிற்காது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும். யாராவது இறங்குறவங்க இறங்கிக்குவாங்க, ஏறுறவங்க ஏறிக்குவாங்க, அவ்வளோதான். இப்போ பெருசாக வந்து ரொம்ப நேரம்லாம் நிற்காது. எப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்குள்ளே வந்துட்டவங்க, டவுனுக்குள்ளே டிராஃபிக்கு. ஸோ அப்படியே போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். எப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம மலை கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியில் போகலான்னு சொல்லி ஏறி உட்காந்துட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்குங்க குதிரை வண்டியில் போகிறது அனுபவம் சும்மா ஜம்முன்னு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏறி உட்காரும்போது வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சி கையை நீட்டி பிடிச்சி கேமரா பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா கேமராவில் ரெக்கார்டே ஆன் பண்ணல. அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வண்டி குதிரை வண்டியில் ஏறுறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணாமல் தூக்கி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஆனால் குதிரை வண்டியில் போகும்போது கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது, நல்லா குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி இருக்குது. அது ஒரு தனி ஃபீலாக இருக்குது, நல்லா இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு. இது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் இந்த வண்டியில் போயிட்டுருக்கேன். குதிரை வண்டியில் சின்ன வயசில் போயிருக்கேன்னா என்னென்னு எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை, போன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நான் குழந்தையா இருக்கும்போது ஏதாவது பெரியவங்க கூப்பிட்டு போயிருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஆனால் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியில் போயிருக்கேன். நல்லா இருக்குங்க. குதிரையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸாக தான் இருக்குது வண்டி. குதிரைகள் சைஸே பார்க்கறது கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறி வந்துட்டாங்க. மேலே லைனில் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் வியூ, அதாவது மலை மலை மேலே இருந்து நம்ம டவுனை பார்த்தோம்னா எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்குது. வெள்ளை வெள்ளையாக தெரியுது ஃபுல்லாகவே பில்டிங்ஸு. நம்ம மலை மேலே இருக்கோம், பழனி மலை மேலே. இங்கேருந்து பார்த்தா வியூ தான் இருக்குங்க, பார்த்துக்குங்க. நம்ம இன்னும் ரெண்டு ரோவுக்கு தான் வெளி வெளி உலகமே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் அடைஞ்சிருவோம். எட்டே தூரமாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு மலை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடும்பன் மலைன்னு சொல்லுவாங்க. பழனி மலைக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலைக்கு நம்ம ஒரு நாள் ஏறலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு பாதி வரைக்கும் தான் போக முடிஞ்சு, அதுக்கப்புறம் இறங்கிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம்லாம் முடிச்சாச்சுங்க. வேற லெவலில் இருந்தது தரிசனம். கூட்டத்தில் நின்று அப்படியே பொறுமையாக நின்று போய் சாமி கும்பிட்டு வேற லெவலில் சாமி கும்பிட்டு வந்து கீழே இறங்கிட்டு இருக்காங்க.
மயூர வாகனத்தில் வருபவனா,
எப்படியோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு இப்போ அடிவாரம் வந்துட்டாங்க. நம்ம வீடியோ எண்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நம்ம சேனலை. மறக்காமல் அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் F T F.